தாரா பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது புனர்பூச நட்சத்திரத்துக்கான தாரைகள் செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு நீங்கள் ராமருடைய வழிபாடும் முருகருடைய வழிபாடும் தொடர்ந்து பண்ணுங்கள். உங்களை கண் திருஷ்டியிலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கும் உடல் உபாதைகள்லேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கும் இந்த தெய்வங்கள் வந்து வழிவகை செஞ்சு கொடுக்கும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் முன்னேறி வரதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சம்பத்து தாரை, ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட், தங்கு தடையில்லாத பண வரவு, எல்லாமே பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வழிபாடு, அதாவது வேல் வழிபாடு செய்யுங்க. முருகருடைய வேல் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் காமதேனு வழிபாடு செய்யுங்க. இந்த இரண்டு வழிபாடுகள் நீங்கள் செய்கிற பட்சத்தில் அதிகபட்சமாக உங்களுக்கு பண வரவுகளை ஈர்த்து கொடுக்கறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். இந்த வந்து நீங்கள் ஃபோனில் வந்து வால்பேப்பராகவோ இல்லை லாக் ஸ்க்ரீனாவோ வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் இந்த படங்களை வச்சுக்கிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யும்பொழுது இன்னுமே அதிகபட்ச பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அடுத்து க்ஷேமதாரை, பூர்வீக கர்மாக்கள்லேருந்து நம்மளை விடுவிச்சுக்கிறதுக்கு உண்டான தாரைகள் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சில தோஷங்கள் இருக்குன்னா தோஷ நிவர்த்திகளாகவும் இது பயன்படுத்தும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹனுமன் வழிபாடு பண்ணணும். அதே சமயத்தில் அம்மனுடைய வழிபாடு, வீட்டில் வந்து இறந்தவர்களுடைய படங்கள் இருந்ததுன்னா அவங்களுக்கு உண்டான வழிபாடு, தாத்தா பாட்டியோட ஃபோட்டோலாம் இருந்ததுன்னா அவங்கள நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது இந்த மாதிரியான தோஷ நிவர்த்திகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பூர்வீக கர்மாக்களில் இருக்கிற தோஷம், அதுக்கப்புறம் நம்ம நட்சத்திர தோஷங்கள்லாம் விடுவிச்சுக்கிறதுக்கு உண்டான வழிபாடு கண்டிப்பான முறையில் செஞ்சு கொடுக்கும். சாதகதாரை, சாதகதாரை பயன்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையில் எந்த சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக மாறத்துக்கு உண்டான வழிவகை இந்த தெய்வங்கள் செஞ்சு கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் சாதகதாரை கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடும் முருகருடைய வழிபாடும் தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த இரண்டு கடவுள் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணும் பொழுது சூழ்நிலைகள் பாதகமாக இருந்தாலும் சாதகமாக மாறத்துக்கு உண்டான அந்த ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோடு சேர்த்து நமக்கு செஞ்சு கொடுக்கும். அடுத்து மித்திரதாரைகள். மித்திரதாரைகள் அப்படின்னு பார்க்கும்போது சிவ வழிபாடு செய்யுங்க. சிவ வழிபாடுனா நடராஜர் வழிபாடாக செய்யுங்க, நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. இந்த இரண்டு வழிபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துவண்டு போன சமயத்தில் உங்களுக்கு தோள் கொடுத்து காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மாரல் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். தொடர்ந்து பயன்படுத்துனீங்கன்னா நமக்கு நெகட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாமையே போகும். பயன்படுத்துங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புனர்பூச நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பூச நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.